Mutton samosa filling எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மட்டன் ஃபில்லிங் செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் என்னங்கிறத பார்க்கலாம். Mutton one fifty gram, tomato fifty gram, onion one fifty gram, coriander leaf, spring onion, garam masala and chilli powder, ginger garlic paste one spoon, curd one spoon. First இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதை ஹீட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதோட கரம் மசாலா அண்ட் சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்த போன்லெஸ் மட்டனை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கர்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்ப்ரிங் ஆனியனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த டொமேட்டோவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மட்டன் நல்லா குக் ஆகி சாஃப்ட் ஆகும். இதை இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வைக்கிறதுனால மட்டன் அடி பிடிக்காம நல்லா ஈவனாக குக் ஆகிடும். இப்போ டென் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தோம்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு அண்ட் கிரேவியும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொரியண்டர் லீவ்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆனியன் ஹாஃப் குக் ஆகிட்டு இருக்கும் போதே இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆனியனை ரொம்ப குக் பண்ணிடக்கூடாது. நம்மளோட மட்டன் சமோசா ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கவே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அண்ட் இதோட வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மட்டன் ஃபில்லிங்கை யூஸ் பண்ணி நான் மினி சமோசா செய்ய போகிறேன். கிறிஸ்பி மினி சமோசா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். This is Star Special. Don't forget to subscribe.